நமசிவாய வாழ்க நாதன் தாழ் வாழ்க இமைப்பொழுதும் நின்வெஞ்சில் நீங்காதான் வாழ்க ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய ஓம் நம சிவாய குரு பிரம்மா குருவிஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரர் குரு சாஷாத் பரம்பரம்மா ஸ்ரீ குருவே நமக டிவோட்டினேஷன் சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் நான் உங்கள் சங்கீதா ராம்குமார் நம் நட்சத்திரங்களை பற்றி நம்ம பார்க்க போகிறோங்க நட்சத்திரங்கள் அப்படின்னு பார்த்தோம்னா பஞ்சாங்கம் அப்படிங்கிறது நம்ம வாழ்க்கையில் ரொம்பவே முக்கியம் எந்த ஒரு விஷயனாலும் உடனே எடு பஞ்சாங்கத்தை பாரு தேதியைக்குரிய அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க பஞ்சாங்கம் நம்ம நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே முக்கியம் அந்த பஞ்சாங்கம்னா என்ன அப்படின்னா அஞ்சு சேர்ந்தது தான் வந்து பார்த்திங்கன்னா பஞ்சாங்கம் அப்படின்னு சொல்லுவோம் இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பிறந்த கிழமை நம்ம பிறந்த நட்சத்திரம் நம்ம பிறந்த திதி யோகம் கரணம் இந்த அஞ்சும் சேர்ந்தது தான் பஞ்சாங்கம் இதில் முக்கியமாக வந்து பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா நம்ம பிறந்த நட்சத்திரம் ஜென்ம நட்சத்திரம் நம்ம யாரையாவது பார்த்தா கூட நம்ம என்ன கேட்போம் நீங்கள் என்ன நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படின்னு சொல்லி கேட்போம் அந்த அளவு நட்சத்திரம் அப்படிங்கிறத நம்ம வாழ்க்கையில் வந்து மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குங்க அந்த நட்சத்திரம்னா என்னங்க ஏங்க நமக்கு வந்து அந்த நட்சத்திரம் குறிப்பிட்ட நட்சத்திரம் வந்திருக்கு நான் ஏங்க அஸ்வினியில் பிறந்திருக்கேன் அந்த மாதிரிலாம் கேள்வி கேட்டிங்கன்னா நீங்கள் பிறந்த அன்னைக்கு வானத்தில் வாகாயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குதிரை தலை வடிவத்தில் ஒரு நட்சத்திரம் இருக்கும் அந்த அன்னைக்கு நீங்கள் பிறந்திருப்பீங்க அந்த நட்சத்திரத்துக்கு பேர் அஸ்வினி அந்த நட்சத்திரம் தோன்ற நாள்ல நீங்கள் பிறந்த நாள் உங்களுக்கு அந்த நட்சத்திரம் அப்படின்னு சொல்லி பேர் வந்திருக்குங்க நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இருக்குங்க இருபத்தி ஏழு நட்சத்திரம் ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் நாலு பாதம் ஆக நூற்றி எட்டு நட்சத்திர பாதங்கள் இருக்குது இது பன்னெண்டு ராசிக்குள்ளே அந்த நூற்றி எட்டு பாதங்களையும் அடக்கிடுறாங்க இப்போ நான் இந்த நட்சத்திர பலனை நான் எப்படிங்க பார்க்கறது அப்படின்னு கேட்டால் மூணு நட்சத்திரம் ஒவ்வொரு மனிதனுக்கும் மூணு நட்சத்திரம் ரொம்பவே முக்கியமான நட்சத்திரம் என்ன நட்சத்திரம் அப்படின்னா விதி மதி கதி நம்மளோட விதியை தீர்மானிக்கிறது நம்மளோட மதியை தீர்மானிக்கிறது நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கிற கதியை சொல்கிறது இந்த மூணு நட்சத்திரமும் நமக்கு ரொம்ப முக்கியம் நம்ம இப்போ ஜென்ம நட்சத்திரத்தை பற்றி மட்டும்தான் நம்ம வந்து இருக்கோம் இப்போ இந்த மூணு நட்சத்திரத்தையுமே நம்ம பார்க்கணும் எந்த மூணு நட்சத்திரங்க அப்படின்னா நீங்க பிறந்த ஜென்ம நட்சத்திரம் அதாவது சந்திரன் எந்த நட்சத்திரத்தில் உங்கள் ஜாதகத்தில் நிற்கிறாரு உங்கள் லக்னம் எந்த நட்சத்திரத்துல நிக்குது உங்கள் லக்னாதிபதி எந்த நட்சத்திரத்துல நிற்கிறாரு இந்த மூணும் சேர்ந்து தான் உங்களோட தலையெழுத்தை தீர்மானிக்க கூடியது அப்போ இருபத்தேழு நட்சத்திரத்தை பத்தி நான் சொல்லும்போது உங்களோட சந்திரன் நிற்கக்கூடிய நட்சத்திரம் லக்னம் நிற்கக்கூடிய நட்சத்திரம் லக்னாதிபதி நிற்கக்கூடிய நட்சத்திரம் இந்த மூணு நட்சத்திரத்துக்கான பலன்களையும் கேளுங்க அந்த மூணு நட்சத்திரத்துக்கு உண்டான பரிகாரங்கள் சொல்லியிருக்கேன் வழிபாட்டு முறைகள் சொல்லியிருக்கேன் அதையும் ஃபாலோ பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா மிகச்சிறந்த யோகங்கள் கிடைக்கும் இப்போ நட்சத்திரங்களை வரிசையாக நம்ம பார்க்கலாம் பூர நட்சத்திரக்காரங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குணங்கள் எப்படி இருக்கும் எதை பண்ணால் அவங்க வாழ்க்கையில் இன்னும் நல்லா முன்னேறலாம் அப்படிங்கிறத பார்க்கலாங்க பூர நட்சத்திரத்தை வந்து பார்த்திங்கன்னா கிரேக்கம் மொழியில் லியோனிஸ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த பூர நட்சத்திரம் சிம்ம ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரங்க பரணி பூரம் பூராடம் இது ஊனும் சுக்கரனோட நட்சத்திரங்கள் சுக்கரோட சுக்கரனோட நட்சத்திரங்களோட வரிசையில் இரண்டாவது நட்சத்திரம் பூர நட்சத்திரம்ங்க நம்ம நட்சத்திரங்களோட வரிசையில் இது பதினோராவது நட்சத்திரம் இது நெருப்பு ராசியில் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இது சுக்கரன் ப்ளஸ் சூரியன் காம்பினேஷன் அது என்னங்க சுக்கரன் ப்ளஸ் சூரியன் காம்பினேஷனு அப்படின்னு கேட்டிங்கன்னா சிம்மத்தில் இருக்கிறனால சூரியன் அது நட்சத்திரம் வந்து சுக்கரனோட நட்சத்திரமாக இருக்கிறனால சுக்கரன் அப்போ சூரியன் சுக்கரன் காம்பினேஷனில் தான் இவங்களோட குணங்களும் இவங்களோட வாழ்க்கையும் இருக்குங்க இந்த நட்சத்திரம் பூர நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா எட்டு நட்சத்திரம் சேர்ந்து உருவான ஒரு நட்சத்திரங்க இது ஆண்டாள் பிறந்த நட்சத்திரம் மிகவும் சிறப்பான நட்சத்திரம் இதில் வந்து பார்த்திங்கன்னா சுக்கரன் நல்லா வலுவாக இருந்தாங்க அப்படின்னுனா இவங்க ஒருத்தரோட ஜாதகத்தில் இந்த பூர நட்சத்திரக்காரங்களாக இருக்கணும் அவங்க ஜாதகத்தில் சுக்கரனும் வலுவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு சுகவாசிங்க கேட்டதெல்லாம் கிடைக்கும் பத்து ஆள் வேலைக்கு இருப்பாங்க இந்த மாதிரியான ஒரு அமைப்பு இருக்கும் சுக்கரன் வலுவாக இருந்தால் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இவங்க எதார்த்தவாதிங்க எதையுமே ஒரு ஈஸியாக எடுத்துக்குவாங்க பெரிய கஷ்டங்கள் வந்தால் கூட அதை ரொம்ப ஈஸியாக ஹேண்டில் பண்ணிட்டு அவங்க பாட்டுக்கு போயிட்டே இருப்பாங்க எப்பயும் எதையாவது ஒன்று சதா சிந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க நல்ல அன்பான மனசுங்க எதாக இருந்தாலும் விட்டு கொடுக்கக்கூடிய ஒரு குணம் இருக்கும் விட்டு கொடுப்பவர்கள் கெட்டு போவதில்லை அப்படின்னு இந்த பூரம் நட்சத்திரக்காரங்கிட்ட நம்ம கண்டிப்பாக கற்றுக்கலாங்க இனிமையாக பேசிய காரியத்தை சாதிச்சுக்குவாங்க நல்லா சக்கரை மாதிரி பேசுவாங்கன்னு சொல்லுவாங்களா அது வந்து இந்த பூரம் நட்சத்திரக்காரங்க தான் அதே மாதிரி என்ன நடக்குதோ அது வந்து முன்னாடியே அவங்களுக்கு தெரிஞ்சிடும் இது வந்து ஏற்கனவே நமக்கு நடந்திருக்கே அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்களுக்கு தோணிக்கிட்டே இருக்கும் ஏன் அப்படின்னா ஒரு சில பூரண நட்சத்திரக்காரங்களுக்கு என்ன எதிர்காலத்தில் நடக்குங்கிறத முன்கூட்டியே உணரக்கூடிய சக்தி வந்து இவங்களுக்கு கிடைக்குங்க ஒரு சில சமயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா எவ்வளோதான் அமைதியான கேரக்டராக இருந்தாலும் ஒரு முன்கோபப்பட்டு வார்த்தைகளை விட்டுட்டு ஏன்டா நம்ம இப்படி பேசணும் நம்ம இப்படி பேச மாட்டோமே நாம்லாம் இப்படி நடந்துக்கிட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணக்கூடியவங்க இந்த புற நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்கங்க அதே மாதிரி நிறைய கலைகளை கற்று வச்சுக்கணுங்கிற ஒரு ஆசை இவங்களுக்குள்ள இருந்துக்கிட்டே இருக்கும் ஏன்னா சுக்கரன்கள் வந்து பார்த்திங்கன்னா கலைகளுக்கு அதிபதி அதுவும் அந்த கலையை கற்றுக்கிட்டு சூரியனோட ராசியில் இருக்கனால அந்த கலைகளுக்கெல்லாம் ஒரு முன் உதாரணமாக நம்ம தான் ஃபஸ்ட்டாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த பூர நட்சத்திரக்காரங்களாக இருப்பாங்க எதிரிகளை வெற்றி கொள்ளக்கூடிய தன்மை எதிரிகளை கண்டு மீனராசிக்காரங்களாம் ஒதுங்கி போவாங்க ஆனால் அந்த சிம்ம குறிப்பாக பூர நட்சத்திரக்காரங்க எதிர்த்து நின்று ஜெயிக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க சொல்லி அடிப்பாங்க நான் இந்த விஷயத்துல உன்னை நான் ஜெயிச்சு காண்பிப்பேன் அப்படின்னு சொல்லி அடிக்கக்கூடியவங்க இந்த பூர நட்சத்திரக்காரங்களா இருப்பாங்க நேர்மைக்கு வந்து மிக முக்கியத்துவம் தருவாங்க சத்தியமும் நேர்மையும் இவங்களுக்கு ரெண்டு கண்ணு மாதிரிங்க முன்னேறுவதற்காக இருபது மணி நேரம் உழைக்கணும் அப்படின்னு ஒரு சூழ்நிலை வந்தா கூட இருபது மணி நேரமும் உழைப்பதற்கு வந்து தயாரா இருக்கக்கூடியவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த பூர நட்சத்திரக்காரங்க எப்பயுமே நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கணும்னு நினைப்பாங்க குறிப்பாக லைட் கலர் சுக்கரன் இவங்க ஜாதத்தில் நல்லா இருந்துச்சுன்னா லைட் கலர்ஸ் அதிகம் விரும்புவாங்க வெள்ளை கலரை ஆரஞ்சு கலரை இவங்க அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறது வந்து ரொம்பவே நல்லதுங்க எல்லாத்துக்கிட்டே அட்ஜஸ்ட் பண்ணி போகணும் எல்லாத்துக்கூடையும் அன்பாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க இவங்களுக்கு எதிரிகள் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு சிலர் தான் இருப்பாங்க ஏன்னா எல்லாத்தையுமே இவங்க அரவணைச்சி போகக்கூடிய தன்மை இவங்களுக்குள்ள டிஃபால்ட்டாகவே இருக்கும் வெட் குட்டி பேச்சு பேசி பொழுதுபோக்குறவங்களை கண்டா இவங்களுக்கு சுத்தமாகவே பிடிக்காதுங்க இருந்து விலகி இருப்பாங்க ஏன்னா இவங்க ஒர்க்க வாலிக்கு வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க அதுவும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கடினமான உழைக்கக்கூடிய அந்த மாதிரியான வேலைகள்லாம் இல்லை இவங்களோட வேலைகளே வந்து பார்த்திங்கன்னா ஒயிட் காலர் ஜாப் நிறைய மூளைக்கு வேலை குடிக்கிற வேலையை வந்து பார்த்திங்கன்னா இவங்க செய்வாங்க எப்பயும் ஏதாவது ஒன்று யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க அந்த யோசனைகள் ஒரு சில சமயத்தில் இவங்களுக்கு அதீதமான குழப்பத்தை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க இதில் பிறந்த பெண்கள் எப்படி இருப்பாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா நல்ல அன்பான வாழ்க்கை நல்ல குழந்தைகளும் அமையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது தான் குடும்பத்துக்காக எந்த விதமான தியாகத்தையும் செய்யக்கூடியவங்களாக இருப்பாங்க பார்க்குறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு பிடிவாத குணம் அதிகமாக இருக்குமோ அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு இவங்க நடத்துக்குவாங்க ஆனால் அந்தளவுக்கு பிடிவாத குணம் இவங்களுக்கு இருக்காதுங்க இந்த பூரம் நட்சத்திரத்தில் ஒருத்தங்க பிறந்திருந்தாங்கன்னா அவங்க குடும்பத்தில் வந்து பார்த்திங்கனாங்க திருமண வாழ்க்கை அதாவது அப்பா சைங்கில் மூணு தலைமுறை அம்மா சைங்கில் மூணு தலைமுறையில் திருமண வாழ்க்கை பாதித்தவங்க இருப்பாங்க அதாவது ரெண்டு கல்யாணம் பண்ணவங்க இல்லை நாற்பது வயசுக்குள்ளே கணவன் மனைவி இழந்தவங்க இல்லை திருமணமே ஆகாதவங்க இந்த மாதிரிலாம் இவங்க குடும்பத்தில் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குங்க பூர்வீக ஊர்லேருந்து வெளியே வந்தவங்களா இந்த புற நட்சத்திரக்காரங்க இருப்பாங்க அதுவும் குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா பூர்வீகத்தை கொஞ்சமாவது விற்றுருப்பாங்க இல்லை அழைச்சிருப்பாங்க இல்லைன்னா பூர்ணிகத்தில் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் இருக்கும் இது வந்து பார்த்திங்கன்னா இந்த புற நட்சத்திரத்துக்கு உண்டான விஷயங்கள் அதனால் சொத்து விஷயத்தில் நீங்கள் எப்பயுமே கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணுங்க சரி இன்னும் வந்து என்னோடய நட்சத்திரத்தை பற்றி குணநலன்களை சொல்லிட்டீங்க என்ன சாமி வழிபட்டால் எனக்கு நல்லாயிருக்கும் எந்த மாதிரி உணவை நான் தானம் பண்ணால் நல்லாயிருக்கும் இன்னும் எப்படி நான் என் வாழ்க்கையில் நல்லா முன்னேறலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கான தெய்வம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பார்வதிங்க சிவனோட மனைவி பார்வதி தான் உங்களோட அதிதேவதை அவங்க பார்வதி அம்மனை நீங்கள் வழிபாடு பண்ண பண்ண உங்கள் வாழ்க்கையில் ஒரு நல்ல முன்னேற்றம் இருக்குங்க உங்களுக்கான மரம் அப்படின்னா பலாமரம் வடி இட வசதி இருக்கவங்க பலாமரம் வளர்த்துறது ரொம்பவே நல்லது இல்லைங்க எனக்கு வந்து அவ்வளோ வசதியெலாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்க பலா பழம் வாங்கி தானம் பண்ணுறது நல்லதுங்க பலாப்பழத்தை வாங்கி அதை பிரித்து பலாச்சொலையாக அழுத்தவங்களுக்கு தானம் பண்ணுங்க ரொம்பவே நல்லது உங்களுக்கான பறவை அப்படின்னு பார்த்தா பெண் கழுகுங்க கழுகு உருவத்தை நீங்கள் வந்து உங்கள் ஆஃபீஸில் வச்சுக்கிறது இல்லை கீச்சைனாக வச்சுக்கிறது இது மாதிரி பண்ணால் ரொம்பவே நல்லது உங்களுக்கான விலங்கு அப்படின்னா எலிங்க இலையெல்லாம் எப்படிங்க வளர்த்த முடியும் அப்படின்னு கேட்டால் பிள்ளையார் கோவிலில் போயிட்டு பிள்ளையாரை வழிபட்டுட்டு அங்கே இருக்கக்கூடிய எலியையும் சுண்டலையும் வழிபட்டுடுவாங்க உங்களுக்கு ரொம்பவே நல்லதுங்க உங்களுக்கான உணவு அப்படின்னா எலும்புச்சை சாதம் எலுமிச்சை ஜூஸு பனாப்பழத்தில் சமைக்கப்பட்ட உணவுகள் பலாச்சொலை இதெல்லாம் உங்களுக்கான உணவுங்க பழம் அப்படி எடுத்துக்கிட்டாலும் எலுமிச்ச பழத்தையும் பலாப்பழத்தையும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறது ரொம்பவே நல்லது உங்களுக்கான பலகாரம் அப்படின்னா தயிரில் வச்சு சமைக்கக்கூடிய உணவுகள் எல்லாமே உங்களுக்கு வந்து சூப்பருங்க அதே மாதிரி மலர்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா தாமரை அதாவது குறிப்பாக வெண்தாமரை மலர் உங்களுக்கு ரொம்பவே நல்லது அது வந்து வெண்தாமரை மலர் எடுத்து மகாலட்சுமி தாயாருக்கோ பார்வதி அம்மனுக்கோ இல்லை உங்களோட இஷ்ட தெய்வத்துக்கோ நீங்கள் வந்து இப்போ படைக்கிறது படைத்து வழிபட்டு பண்ணுறது ரொம்பவே நல்லதுங்க தொங்க நட்சத்திரத்துக்கு உண்டான கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஸ்ரீ ஹரிதீத்தேஸ்வரர் இது வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்டில் குளம் அப்படிங்கிற ஒரு ஊரில் இருக்குங்க அதே மாதிரி ஸ்ரீ தட்சிணபுரீஸ்வரர் கோவில் தலச்சங்காடு நாகப்பட்டினத்தில் இருக்குது உங்களுக்கு அதிர்ஷ்ட கோவில் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா சாரத பள்ளி அப்படின்னு ஊரில் இருக்கக்கூடிய பார்த்தசாரதி கோவிலுங்க அதே மாதிரி கஞ்சனூரில் இருக்கக்கூடிய அக்னிபுரீஸ்வரர் கோவில் நாகப்பட்டினத்தில் இருக்கக்கூடிய சௌந்தரராஜர் ஆலயம் இது வந்து இந்த மூன்று கோயிலும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய கோவிலுங்க அடுத்து அதிர்ஷ்டம் அளிக்கக்கூடிய கலர் என்னன்னு கேட்டிங்கன்னா லைட் பிரவுன் கலர் உங்களுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும் உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சின்னங்கள் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா கழுகு படத்தை வச்சுக்கிறது இல்லைன்னா படத்தை வச்சுக்கிறது கட்டையில் காலம் இருக்குது பார்த்திங்களா அந்த படத்தை வச்சுக்கிறது அதுக்கப்புறம் மாதுளம்பழம் பழம் சாத்துக்குடி தேன் இதெல்லாம் வந்து உணவுல சேர்த்துக்கிறது உங்களுக்கு நன்மையை கொடுக்குங்க இந்த பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வரக்கூடிய முதல் தசை அப்படின்னா சுக்கர தசைங்க முதல் இருபது வருஷம் சுக்கர தசையில் எல்லா விதமான சுகங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க அதுக்கப்புறம் வரக்கூடிய தசை சூரிய தசை சூரியன் உங்கள் ஜாதகத்தில் வலுவாக இருக்கும்போது கரெக்டாக பருவத்தில் வரும் அரசாங்க உத்தியோகம் போகிறதுக்கு ரொம்பவே சப்போர்ட்டாக இருக்க நட்சத்திரம் வந்து பார்த்திங்கன்னா பூர நட்சத்திரம் குறிப்பாங்க சூரிய தசை உங்களுக்கு அரசாங்க உத்தியோகம் கிடைக்கும் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க அதுக்கப்புறம் சந்திரதசை பத்து வருஷம் வெளிநாடு போகணும் உணவு தொழில் நம்ம நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சந்திரதசை சாதகமாக அமையும் சவாதசை ஏழு வருஷம் உங்களுக்கு ராகதசை பதினெட்டு வருஷம் சவாதசையில் வீடு வண்டி வாகனங்கள் வாங்குறதுக்கு ரொம்பவே ஒரு சூப்பராக இருக்கும் இந்த மாதிரி ராகதசை ஒரு பதினெட்டு வருஷம் இந்த மாதிரி தசைகள் உங்களுக்கு வரிசையாக வந்துகிட்டே இருக்குங்க உங்களை பொறுத்த வரைக்கும் நீங்கள் புற நட்சத்திரக்காரங்க வாழ்க்கையில் வெற்றி பெறத்துக்காக நீங்கள் பண்ண வேண்டிய உதவி தானம் அப்படின்னா திருமணம் ஆகாத கன்னி பெண்களுக்கு உங்கள் திருமணம் ஆகிறதுக்கு உங்களால் முடிஞ்ச உதவிகளை பண்ணும்போது உங்கள் வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க இது வரைக்கும் நட்சத்திரத்துக்கான பலாபலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோங்க இந்த நட்சத்திரத்துக்கு நான் சொன்ன குணாதிசயங்கள் அப்படியே மேட்ச் ஆகுமா அப்படின்னா அதில் பார்க்குறதுக்கு சில விஷயங்கள் இருக்குங்க அந்த உங்களுக்கு உங்கள் நட்சத்திராதிபதி எப்படி இருக்கார் உங்கள் ஜாதகத்தில் அப்படின்னு ஃபஸ்ட்டு பார்க்கணும் அவர் ஆட்சியாக இருக்காரா உச்சமாக இருக்காரா நீசமாக இருக்காரா இல்லை வக்ரமாயிட்டாரா இல்லை அ அருமையான நல்ல இடங்களில் இருக்காரா இல்லை மறைவு ஸ்தானங்களில் இருக்காரா பகை இருக்காரா இந்த மாதிரி எல்லாம் பார்த்தோம்னா தான் நான் சொன்னக்கூடிய குணாதிசயங்கள் அப்படியே பர்ஃபெக்டாக மேட்ச் ஆகுங்க இதில் ஏதாவது உங்களுக்கு சந்தேகங்கள் இருந்துச்சு அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் நிறைய டவுட் இருக்குது அப்படின்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள் உங்கள் ஜாதகத்தை அனுப்பிச்சி வைங்க இதை டீட்டெயிலாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கான ப்ரெடிக்ஷன்ஸை சொல்கிறேங்க நன்றி வணக்கம்